அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் நமது சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க PGTRB Psychology பற்றி தான். சைக்காலஜி நாம் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சைக்காலஜி எப்படி படிக்கலாம், சைக்காலஜியில் எப்படி அதிகமாக மார்க் வாங்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். இந்த வாரத்தில் நமக்கு பிஜிடிஆர்பிக்கு புது சிலபஸ் விட்டுருந்தாங்க. அந்த புது சிலபஸில் சப்ஜெக்ட் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது அதில் சில மாற்றங்கள் இருந்தது. ஆனால் சைக்காலஜிக்கு அப்படின்னு எந்த ஒரு சிலபஸும் போடலை. அதனால் நாம் பயப்படவே தேவையில்லை. சைக்காலஜி பழைய சிலபஸில் என்ன இருந்துச்சோ அதே தான் வரும். இல்லை சப்போஸ் புதுசாக சிலபஸ் போட்டாலும் அங்கே இருக்கிற கண்டென்ட் தான் இங்கே இருக்குமே தவிர வேறு எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்க வாய்ப்பு கிடையாது. நமக்கு சப்ஜெக்ட் எவ்வளோ முக்கியமோ அதே அளவு தான் சைக்காலஜியும் நமக்கு முக்கியம். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது சப்ஜெக்டை மட்டும் படித்து ஒருத்தரால் கவர்மெண்ட் டீச்சராக போக முடியாது. அந்த சப்ஜெக்ட் கூட சைக்காலஜி எவ்வளவு நமக்கு சப்போர்ட் பண்ணுதோ அதுதான் நமக்கு அந்த கவர்மெண்ட் டீச்சர் ஆகிறதுக்கான அந்த தகுதியை வந்து எடுத்து செல்லும். ஸோ அப்போது சைக்காலஜியில் அதிகமாக மார்க் வாங்குறது வந்து நமக்கு ஒரு முக்கியமாக ஒன்றாக இருக்குது. சைக்காலஜி மார்க் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் சொல்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிஜிடிஆர்பி எழுதும்போது எனக்கு சைக்காலஜியில் வெறும் ஆறு மார்க் தான் கிடச்சிது. அதில் ஒரு ரெண்டு மார்க் அதிகமாக இருந்தால் எனக்கு போஸ்டிங் அப்போவே கிடச்சிருக்கும். ஆனால் அதை நான் தவற விட்டுட்டேன். அதே அதை அடுத்த வர்ற பிஜிடிஆர்பியில் இந்த தப்பு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிஜிடிஆர்பி முடிஞ்சதுக்கப்புறம் எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சைக்காலஜியை திரும்ப திரும்ப நம்ம படிச்சுட்டே இருந்தேன். ஸோ அப்போது கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஆர்பி வரும்போது நான் வந்து சைக்காலஜியில் மட்டும் இருபத்தி அஞ்சு மார்க் வந்து வாங்கினேன். ஸோ அப்போ இருபத்தஞ்சி மார்க் வாங்கினது ப்ளஸ் சப்ஜெக்டில் மார்க் வாங்கினது ரெண்டுமே சேர்ந்து எனக்கு வந்து ஜென்ரல் கோட்டாவில் கவர்மெண்ட் டீச்சராக வேலை கிடைக்கிறதுக்கு வழிவகுத்தது. இதிலிருந்து நீங்கள் ஒன்று தெரிஞ்சிருப்பீங்க, சைக்காலஜி எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது. ஸோ அப்போது ஒரு சிலர் நினச்சிருப்பீங்க சைக்காலஜியை கடைசியில் படிச்சிக்கலாம், நாம் இப்போ வந்து சப்ஜெக்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அந்த தப்பை மட்டும் செஞ்சிடாதீங்க. நீங்கள் சப்ஜெக்ட் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், அதுக்கு சைட் பை சைடாக வந்து சைக்காலஜியை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் படிச்சுட்டு வாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் படிச்சுட்டு வரும்போது கடைசியாக நோட்டிஃபிகேஷன் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் சைக்காலஜியில் இருக்கிற எல்லா கண்டென்ட்டையும் ஃபுல்லாக படிச்சிருப்பீங்க.
அதை ஒரு ரிவை ஒரு டைம் ரிவைஸ் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஒரு நல்ல மார்க் வர்ற மாதிரி வரும். நமக்கு கிடைக்கிற கவர்மெண்ட் வேலை வந்து ஜென்ரல் கோட்டா மூலமாக கிடைக்கணும், எந்த கேட்டகரி மூலமாகவும் கிடைக்கக்கூடாது அப்படின்னு உங்கள் மைண்டை செட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி படிங்க. ஏன்னா நாம் அதிகமாக எய்ம் பண்ணி படிக்கும்போது தான் அது கொஞ்சம் தவறுனாலும் அடுத்த படியில் நமக்கு அந்த வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு சைக்காலஜியை கொஞ்சம் கொஞ்சமாக படித்து அங்கே இருக்கிற எல்லா கண்டென்ட்டையும் நல்லா படித்து முடிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட இந்த வீடியோவில் ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒரு பத்து டு பதினஞ்சு பக்கங்கள் கொண்ட நம்ம சைக்காலஜி நோட்ஸை வந்து நான் ஷேர் பண்ணுவேன். அந்த ஷேர் பண்ண நோட்ஸ்லேருந்து வாரத்தோட கடைசி நாளில் வந்து டெஸ்ட் கொஸ்டின்ஸை வந்து அனுப்புவேன். அப்போது நீங்கள் சப்ஜெக்டை படிக்கும்போது ஒரு ஒரு பேஜு இல்லாட்டி ரெண்டு ரெண்டு பேஜு அப்படின்னு படிக்கும்போது வாரத்தில் ஒரு பத்து பேஜ் வந்து உங்களால் கண்டிப்பாக கண்டிப்பாக படிக்க முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு சின்ன சின்ன பார்ட்டாக உங்களால் சைக்காலஜி வந்து சைட் பை சைடு வந்து முடிச்சுட்டே வர முடியும். ஸோ அதுக்கப்புறம் வாரத்தோட கடைசி நாளில் அந்த டாப்பிக்கான கொஸ்டினை வந்து நான் போடும்போது உங்களுக்கு அது எல்லாமே ரீகால் பண்ணி சரியான ஆன்சரை வந்து கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து சைக்காலஜியை நல்லா புரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதுவும் சைக்காலஜியில் உங்களுக்கு அதிக மார்க் வரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் நம்பிக்கையோடு ஏற்றுக்கலாம். ஆக நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சைக்காலஜியை படித்து படித்ததை கேப் விடாமல் திரும்ப திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக ரிவைஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு பெரிய மாற்றத்தை வந்து தேடித்தரும். திரும்பவும் சொல்கிறேன், நமக்கு கிடைக்கிற கவர்மெண்ட் வேலை அப்படிங்கிறது ஜென்ரல் கோட்டாவில் கிடைக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அதுக்கு உங்களை நீங்களே தயார்படுத்திக்கோங்க. ஸோ அதுக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடணுமோ அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். எந்த ஒரு வாய்ப்புக்காகவும் நீங்கள் காத்திருக்காதீங்க, நீங்களே ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்குங்க. நம்ம சேனலில் சைக்காலஜிக்குன்னு தனி பிளேலிஸ்ட் போட்டிருக்கு, அதை பார்த்து நீங்கள் நல்லா படித்து பயனடைங்க. சின்ன சின்னதாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணாதான் கண்டிப்பாக அது கடைசியில் நமக்கு பெருசாக ஒரு வெற்றியை வந்து தேடித்தரும். ஸோ அனைவருக்கும் நீங்கள் விரும்பிய மாதிரியே அரசு ஆசிரியர் கனவு பலிக்க என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.